அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது ஐப்பசி மாத வளர்பிறை அஷ்டமி நாளில் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். எட்டு திக்குகளுக்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர்தான் நம் பரம்பொருள் பைரவ பெருமான். சனீஸ்வர பகவான் குருவாகவும் இருக்கிறார். காவல் காக்கும் கடவுளாக இருக்கக்கூடியவர்தான் நம் காலபைரவர். அப்படிப்பட்ட காலபைரவருக்கு உகந்த திதியாக இருப்பது அஷ்டமி திதி திகழ்கிறது. தேய்பிறை அஷ்டமியில் காலபைரவரை வழிபாடு செய்யும் பொழுது நம்முடைய கஷ்டங்கள் அனைத்தும் தேய்ந்து போகும் என கூறப்படுகிறது. வளர்பிறை அஷ்டமியில் காலபைரவரை வழிபாடு செய்யும் பொழுது அஷ்டலட்சுமிகள் அருளை பரிபூர்ணமாக பெற்று செல்வ செழிப்புடன் வாழ முடியும் என சொல்லப்படுகிறது. அந்த வகையில் வளர்பிறை அஷ்டமியில் செய்ய வேண்டிய பரிகாரங்களை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு ஏற்படக்கூடிய பலவிதமான துன்பங்களுக்கு காரணமாக திகழக்கூடிய நவகிரகங்கள் என்றும் அதிலும் குறிப்பாக சனீஸ்வரன் என கூறலாம் என நாம் அனைவருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட பரம சனீஸ்வர பகவான் குருவாக இருக்கக்கூடியவர்தான் நம்முடைய கால பைரவர். அவரை வழிபாடு செய்யும் பொழுது சனீஸ்வர பகவானின் தாக்கத்திலிருந்து கண்டிப்பாக விடுபடுவதோடு மற்ற கிரகங்களால் ஏற்படக்கூடிய கஷ்டங்களிலிருந்து நம்மை காப்பாற்றிக் கொள்ள முடியும் என்கிறது சாஸ்திரம். அப்படி காலபைரவருக்குரிய வளர்பிறை அஷ்டமியில் முக்கியமாக செய்ய வேண்டிய வழிபாடை தெரிந்து கொள்ளுங்கள். இந்த ஐப்பசி மாத வளர்பிறை அஷ்டமி என்று இன்றைய நாளில் மாலை ஆறு மணியிலிருந்து இரவு பத்து மணிக்குள் இந்த வழிபாட்டை நாம் செய்ய வேண்டும். வீட்டு பூஜை அறையில் பைரவருடைய படம் இருந்தாலும் சரி, இல்லாவிட்டாலும் சரி, இந்த வழிபாட்டை நாம் தாராளமாக செய்யலாம். ஒரு சிறிய தட்டை எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த தட்டில் இரண்டு அல்லது ஐந்து அல்லது ஏழு இந்த மாதிரி எண்ணிக்கையில் வெற்றிலையை வைத்துக் கொள்ளலாம். முக்கியமாக எடுத்துக்காட்டாக இரண்டு வெற்றிலை, மூன்று பாக்கு வைக்க வேண்டும். அதற்கு மேலாக பதினோரு நாணயங்களை வைத்து கொள்ள வேண்டும். எந்த நாணயமாக இருந்தாலும் பரவாயில்லை, எண்ணிக்கையில் பதினொன்று என்று இருக்க வேண்டும். பிறகு இதற்கு முன்பாக ஒரு அகல் விளக்கில் சுத்தமான நெய் அல்லது பஞ்சுதிரி போட்டு நல்லெண்ணெய் போட்டு தீபம் ஏற்றிக்கொள்ள வேண்டும். தங்களால் இயன்ற ஏதாவது ஒரு பொருளை நைவேத்தியமாக படைக்க வேண்டும். தரையில் ஒரு விரிப்பை விரித்து வடக்கு திசை பார்த்தவாறு அமர்ந்து கொண்டு ஸ்ரீ சொர்ண அர்ஜன பைரவாய நமக என்னும் மந்திரத்தை நூற்றி எட்டு முறை அர்ச்சிக்க வேண்டும். நூற்றி எட்டு முறை கூறி முடிந்த பிறகு கற்பூர தீப தூப ஆராதனை காட்டிவிட்டு வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளுங்கள். தூபம் போடும் பொழுது பச்சை கற்பூரம், ஜவ்வாது, ஏலக்காய் போன்றவற்றை சேர்த்து பயன்படுத்த வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த இடத்தில் பதிவு செய்து கொள்ளுங்கள். இவ்வாறு வழிபாட்டை நாம் செய்தோமே என்றால் முக்கியமாக நைவேத்தியமாக வைத்த பிரசாதத்தை எடுத்து முதலாவதாக பெண் குழந்தைகளுக்கு கொடுத்துவிட்டு மற்ற அனைவருக்கும் பகிர்ந்து கொடுக்க வேண்டும். வெற்றிலை பாக்கு நாணயம் அப்படியே அன்று இரவு முழுவதும் இருக்கட்டும். மறுநாள் காலையில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்த பிறகு அந்த நாணயத்தை எடுத்து பணம் வைக்கும் இடத்தில் பத்திரமாக வைத்து கொள்ள வேண்டும். இப்படி வளர்பிறை அஷ்டமியில் ஜோர்ண ஆகர்ஷண பைரவரை வழிபாடு செய்வதன் மூலம் கோட்டீஸ்வர யோகம் உண்டாகும் என்பது குறிப்பிடத்தக்கது. வளர்பிறை அஷ்டமியில் கால பைரவரை வழிபாடு செய்பவர்களுக்கு கால பைரவரின் அருளாலும் அஷ்டலட்சுமிகளின் அருளாலும் கோட்டீஸ்வர யோகம் உண்டாகும் என கூறப்படுகிறது. முக்கியமாக கால பைரவரை இந்த வளர்பிறை அஷ்டமியில் கண்டிப்பாக வழிபாடு செய்பவர்களுக்கு அனைத்து விதமான சிறப்பம்சமும் கிடைக்கும். சிவபெருமானுடைய அறுபத்தி நான்கு வடிவங்களில் ஒன்று பைரவருடைய ரூபம். இவரை ருத்ரமூர்த்தி என்றும் சொல்வதுண்டு. அனைத்து சிவபெருமான் மற்றும் காசி நகரில் காவல் தெய்வமாக விளங்குபவர்தான் நம்முடைய கால பைரவர். காசியின் எட்டு திசைகளிலும் இருந்து பைரவர் காவல் புரிவதாக சொல்லப்படுகிறது. நவகிரகங்கள் உள்ளிட்ட அனைத்தையும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருப்பவர் பைரவர் மூர்த்தி. அவரை வழிபட்டால் அனைத்து விதமான துன்பங்களும் நீங்கும் என்பது ஐதீகமாகும். முக்கியமாக பயம், கடன், செய்வினை, வெள்ளி சூனியம், தீராத துன்பம், வழக்கு, எதிரிகளுடைய பயம் என எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் பைரவ பெருமானை வழிபட நல்ல பலன் கிடைக்கும். பைரவரை அவருக்குரிய அஷ்டமி திதியில் வழிபடுவது, அவருடைய வாகனமான நாய்களுக்கு நிவேத்திய பிரசாதம் உணவளிப்பது பைரவரின் அருளை பெறுவதற்கு மிக சிறந்த வழியாகும். முக்கியமாக அஷ்டமி என்பது சுபகாரியங்கள் செய்யாமல் தவிர்க்க வேண்டிய நாள் என சொல்லப்பட்டாலும் இது தீராத துன்பங்களிலிருந்து விடுபடவும் காவல் தெய்வங்களை வழிபடவும் முக்கியமான சிறப்பம்சமான ஏற்றமான நாளாகும். குறிப்பாக அஷ்டமி திதியில் பைரவரை வழிபடுவது மிக சிறந்த பலனை தருகிறது. வளர்பிறை மற்றும் தேய்பிறை என இரண்டு வகையான திதிகளிலும் பைரவ பெருமானை வழிபடுவது சிறப்பம்சம் இருந்தாலும் இந்த இரு திதிகளையும் பயன்படுத்தும் முறை, வழிபாடு மற்றும் பலன்களின் வேறுபாடுகள் உள்ளன. எந்த திதியை பைரவரை எப்படி வழிபட வேண்டும் என தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். பைரவர் வழிபாட்டினை மேற்கொள்வது சிறப்பம்சமாகும். தேய்பிறை அஷ்டமியில் வழிபாடு செய்யும் போது நம்முடைய பைரவருடைய நமக்கு கடன் தீர்க்க, அதாவது நன்மை நமக்கு தீர்க்க வேண்டிய துன்பங்கள் தீர்க்குமாறு வேண்டிக் கொண்டு தேய்பிறை அஷ்டமி திதியில் நாம் இவ்வாறு வழிபட வேண்டும். அதாவது நமது துன்பங்கள் அனைத்தும் தேய்ந்து அழிந்து போகும் என்பது நம்பிக்கை. ஆனால் எந்த காரணத்திற்காகவும் தேய்பிறை அஷ்டமி என்று நம்முடைய தேவதைகளை சொல்லி, அதாவது நம்முடைய தேவைகளை சொல்லி பைரவரிடம் வேண்டிக் கொள்ளக்கூடாது. அதே நேரத்தில் வளர்பிறை அஷ்டமியில் வழிபாடு செய்யும் போது நம்முடைய, அதாவது நமக்கு பைரவர் தேவையானவற்றை தருமாறு வேண்ட வேண்டாம். வளர்பிறை அஷ்டமி திதியில் நாம் இவ்வாறு வேண்டும் போது நமக்கு தேவையானவை அனைத்தும் மென்மேலும் வளர்ந்து கொண்டே இருக்கும். எக்காரணம் கொண்டும் நம்முடைய துன்பங்களை தீர்க்குமாறு வேண்டிக் கொள்ள கூடாது. நம்முடைய முன்னோர்கள் வழிபாட்டினை தேய்பிறை திதியில் ஆரம்பம் செய்து வளர்பிறை திதிகளில் முடிப்பார்கள். இதுவே வழிபாட்டினுடைய மாபெரும் வெற்றிக்கான ரகசியம் ஆகும். தேய்பிறை திதியில் நமது கர்ம வினைகள் அனைத்தும் அழியத் தொடங்கும். பின்னர் வளர்பிறை திதியில் நமது தேவைகள் கிடைக்க ஆரம்பித்து வாழ்க்கை படிப்படியாக வளர்ச்சியும் மாற்றமும் மகிழ்ச்சியும் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இதனை எந்த கடவுள் வழிபாட்டிற்கும் பின்பற்றலாம். பைரவரிடம் வழிபடும் போது தீய எண்ணங்களை மனதில் வைத்து கொண்டு வேண்டக்கூடாது. அவருக்குரிய சக்தி வாய்ந்த மந்திரங்கள், பாடல்களை சொல்லி வேண்டுவது சிறப்பம்சமாக இருக்கிறது. விரிந்த பல்கதிர்கள் மூலம், அதாவது விரிந்த பல்கதிர்கொள் சூலம் வெடுபடி தமருகம் கைத்தேந்தோர் கோல கால பைரவராகிய வேளமுதிர்த்து அவரை வழிபாடு செய்ய வேண்டும். முக்கியமாக யானையினை, அதாவது மும்மூர்த்திகளில் பைரவர் சிறப்பம்சம் உடையவராக இருக்கிறார். முக்கியமாக இந்த ஒரு பைரவரை சொல்லி ஒரு மாபெரும் சிறப்பம்சம் என்னவென்றால், சூலத்தையும் ஓசையும் உள்ளடக்கிய தமருகம் எனப்படும் உடுக்கையுடன் கையில் ஏந்தி அழகிய வடிவம் கொண்ட கால பைரவ மூர்த்தியாக கோலம் கொண்ட சிவபெருமான் தன்னை அழிப்பதற்காக தாருகாவனத்திற்கு முனிவர்கள் ஏவிய யானையினை அழித்தார். யானை சிவபெருமானை நெருங்கியதையும் அதன் தோலினை சிவபெருமான் உரித்த பின்னர் அந்த தோலினை போர்வையாக உடலின் மீது போர்த்தி கொண்டதையும் கண்ட பார்வதி தேவி மிகவும் அச்சம் எய்தினார்கள். தேவியின் பயத்தை கண்ட சிவபெருமான் தனது பவளம் போன்ற ஒளித்திகழும் வாய் மலர்ந்து சிரித்தார். இவ்வாறு சிரித்ததும் அஞ்சாமல் வீர செயல் புரிந்தவர் சேரைப்பதியில் உள்ள செந்நெறி எனப்படும் கோயிலில் வாழ்கின்ற எம்பெருமான் ஆவார் என்பதே இந்த பாடலின் பொருளாகும். இந்த பாடலை ஓதும் அடியார்கள் தங்கள் அச்சம், இடர், வறுமை, பிணி முதலியவை நீங்கப்பெற்று செல்வம் நிறைந்த வாழ்க்கை வாழ்வார்கள் என கூறப்படுகிறது. எந்த தீய சக்தி நம்மை நெருங்க விடாமல் காப்பவர்தான் நம்முடைய கால பைரவர். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.